உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் amma. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் amma. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் amma.
ஓம் அமிர்தேஸ்வரி நமக. ஓம் நம சிவாயா. இன்னைக்கு அருள்மொழிகள்ல கன்வாசிரமம் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். அது வந்து ஒரு இடமா, கன்வாசிரமம். ஓகே, சரி, என்னன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை. கன்வாசிரமம் ஒரு மிக அழகான இடம். கேரளாவில் கொல்லம் மாவட்டத்திற்கு அருகில் வர்க்கலை என்ற இடத்தில் இருக்கிறது. அந்த இடத்தில் நீண்ட நாட்களாக மிக சிறந்த முனிவரான கண்வர் தவம் புரிந்தார் என்று நம்பப்படுகிறது. அதனால் அந்த இடம் கன்வாசிரமம் என்று அழைக்கப்படுகிறது. அங்கு செல்பவர்கள் அந்த இடத்தில் நிலவும் அளவற்ற தெய்வீகத்தையும் அமைதியையும் உணரலாம். அந்த இடம் டி ரிடே என்ற டச்சுக்காரருக்கு சொந்தமானது. ஹம்சா என்ற ஆன்மீக பெயர் கொண்ட அவருக்கு amma மீது மிகுந்த பக்தி. அவர் அடிக்கடி அம்மாவை தம் ஆசிரமத்திற்கு அழைப்பார். அந்த இடம் ஆன்மீக சாதனை செய்வதற்கு ஏற்ற இடமாக இருந்தாலும் amma தம் ஆன்மீக குழந்தைகளுடன் அங்கு சென்று சில நாட்கள் தங்கியிருப்பார். இன்று ஹம்சாவின் அழைப்பை ஏற்ற amma அங்கு சென்று மூன்று நாட்கள் தங்க முடிவு செய்தார். சோ எத்தனை நாள் தங்குறாங்க அப்படின்னா மூணு நாள் சொன்னாங்க இல்லையா? மார்ச் பதினாலாம் தேதியில இருந்து மார்ச் பதினேழாம் தேதி வரை அப்படின்னு இதுல வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, எல்லோரும் அங்கு செல்ல தயாராகி கொண்டிருந்தனர். வழக்கம் போல் மூன்று நாட்கள் அங்கு தங்குவதற்கான தேவையான சமையல் பாத்திரங்கள், உணவு சாமான்கள் போன்ற அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டனர். amma எங்கு சென்றாலும் இப்படி செய்வது வழக்கம். பிரம்மச்சாரிகள் தங்கள் உணவை தாங்களே சமைத்து சாப்பிட வேண்டும். அதோடு amma அவர்கள் டீ கடை, உணவு விடுதி இவைகளிலிருந்து வாங்கி சாப்பிடுவதை அனுமதிப்பது இல்லை. இதை பற்றி amma கூறிய போது, ஒரு சாதகன் சாதனையின் ஆரம்ப காலத்தில் டீ கடை, உணவு விடுதி இவைகளில் இருந்து எதையும் வாங்கி சாப்பிடக்கூடாது. சமையலுக்கும் ஒவ்வொரு பொருளை எடுக்கும் போது கடைக்காரனின் நோக்கம் எப்படி அதில் லாபம் சம்பாதிப்பது என்பதாகவே இருக்கும். தேநீர் தயாரிக்கும் போது அவன் எவ்வளவு தேயிலை அவசியம், சர்க்கரை அளவு சிறிது குறைக்கலாமா என்றெல்லாம் எண்ணுவான்.
பால் இவ்வளவு போதுமா என்றெல்லாம் நினைத்து ஒவ்வொரு பொருளையும் லாபத்திற்காக குறைக்கவே நினைப்பான். இவ்விதம் அவனது சிந்தனை முழுதும் அதிக லாபம் பெறுவதிலேயே இருக்கும். அவனது இந்த எண்ண அலைகள் அதை குடிக்கும் சாதகர்களையும் பாதிக்கும். amma ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க பாருங்க. ஒரு சன்னியாசி இருந்தார். ஒரு கதை சொல்றாங்க பாருங்க. ஒரு சன்னியாசி, அவருக்கு இந்த நியூஸ் படிக்கிறது, நியூஸ் பேப்பர் பாக்குறதெல்லாம் விருப்பமே கிடையாது, பண்ணதே கிடையாதான். ஏன்னா ஆன்மீகத்துல இருக்கிறவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் கடவுள் மேல அதிகமான கவனம் செலுத்துவாங்க. சோ இவருக்கு அதுல சுத்தமா விருப்பம் இல்லையாம். ஆனா திடீர்னு ஒரு நாள் நியூஸ் பேப்பரை பார்க்கணும், நியூஸ் பேப்பரை படிக்கணும், நியூஸ் பேப்பர் படிச்சா எவ்வளவு எவ்வளவு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும்னு எங்க இருந்து தான் அந்த ஆசை வந்ததுன்னே தெரியல. அப்படி ஒரு ஆசையா, தூங்குனா படுத்தா எழுந்தா நியூஸ் பேப்பர் எப்படி இருக்கும், அதை படிச்சா எப்படி இருக்கும், இதே தான் ஓடிக்கிட்டு இருந்துதான். சோ அவர் என்ன பண்ணாரா, ஏன் என்னுடைய எண்ணத்துல இது வருது அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு நினைச்சாராம். ஏன் என்னுடைய எண்ணத்துல இந்த விஷயம் வருது, நியூஸ் பேப்பர் இது வரைக்கும் படிச்சதே இல்லை, திடீர்னு எப்படி எனக்கு அதுல ஆசை வந்துச்சு அப்படின்னு ஆராய துவங்கினார். கடைசியில் அவருடைய சமயக்காரன் செய்தித்தாள் படிப்பதில் ஆர்வம் கொண்டவன் என்று தெரிய வந்தது. அவன் செய்தித்தாள் படித்துக்கொண்டே உணவு தயாரித்து வந்தான். அந்த எண்ண அலைகள் சந்நியாசியையும் பாதித்தது அப்படின்னு amma சொல்லி முடிக்கிறாங்க. சரி, இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் அதிர்ந்திருக்குமே. ஏன்னா எனக்கு அதிர்ந்து போச்சு. என்ன அதிர்வு அப்படின்னா, இது நம்மளுக்கு முன்னாடி தெரியும் இல்லையா, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். எப்பவுமே வந்துட்டு சாதகர்கள் வந்துட்டு அவங்களா சமைச்சு சாப்பிடணும், ஏன்னா எண்ணங்கள் வந்து ஒட்டும், அது தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இது amma வந்து சொல்லும் போது, நம்மளுடைய குரு சொல்லும் போது மனசு எப்படி இருக்கு அப்படின்னா, அப்ப நாங்கெல்லாம் எந்த கதி தான் ஆவறது? மார்க்கெட்டுக்கு போனா வெஜிடபிள்ஸ் வாங்குறோம், கரெக்டா மார்க்கெட்டுக்கு போய் தான் நம்ம வாங்க வேண்டியிருக்கு. நம்ம விவசாயம் பண்ணல, சில பேர் பண்ணுவாங்க, சில பேர் பண்றது கிடையாது, அது இல்லை. அப்போ நம்மளுடைய நிலைமை என்ன? இதுல நான்வெஜ் சாப்பிட்றவங்க வேற இருக்காங்க, ஆமாவா இல்லையா? கரெக்ட் தான், நான்வெஜ் வேற வாங்கி சாப்பிட்றவங்க இருக்காங்க. அப்போ நம்ம நிலைமை என்ன வருது? நம்மளும் தானே கடவுள் அடையிறதுக்கு போராடிட்டு இருக்கோம். இப்ப நானும் தானே அந்த எய்ம்ல இருக்கேன். நான் பிரம்மச்சாரிகளை பத்தி படிக்கும் போதெல்லாம் நானும் ஒரு பிரம்மச்சாரின்ற நினைப்புலதான் நான் படிப்பேனே. நான் குடும்பத்தெல்லாம் மறந்துடுவேன்னு வச்சுக்கோ. குடும்பம் இல்ல, அதாவது பிரம்மச்சாரிக்கும் குடும்பத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இறைவனுக்காக உழைக்கிறவங்க தானே பிரம்மச்சாரி. சோ அந்த மைண்ட் செட் தான் நமக்கும் இருக்கும் படிக்கும் போது. அப்ப இதை கேட்ட உடனே அப்படியே ஒரு செகண்ட் ஜர்க் ஆயிடுச்சு. ஐயோ, amma சொன்னதுல இது ஒண்ணு கூட நம்ம பண்ணலையே, சமைச்சு சாப்பிடுறோம் ஓகே, ஆனா நம்ம வந்து காய்கறி எல்லாம் கடையில தானே வாங்குறோம். இப்ப amma அந்த காய்கறி வாங்குறத பத்தில தானே சொன்னாங்க. அப்போ ஒரு ஷாக் அடிச்சிருச்சு, என்னடா நம்ம நிலைமைன்ட்டு. அப்பதான் ஒரு நிமிஷம் amma மெசேஜ் பண்ணாங்க, உள்ள இருந்து மெசேஜ் வருது, இரு இரு இரு, உனக்கு பிரேம பக்தி தானே கொடுத்துருக்கேன், நீ கடைக்கு போகும்போது எப்படி போவ? கிருஷ்ணா கூட்டிட்டு தான் போவேன். கடையில வாங்கும்போது எப்படி வாங்குவ? கிருஷ்ணா கிருஷ்ணா நீனே வாங்கு கிருஷ்ணா, எனக்கு தக்காளியை பார்க்கவே தெரியாது கிருஷ்ணா, தக்காளி கிருஷ்ணா இது வாங்கலாமா இல்லையா நினைப்பையா இல்லையா? ஆமா நினைப்பேன். காசு கொடுக்கும்போது எப்படி கொடுப்ப? கிருஷ்ணா கிருஷ்ணா ஜிபே கரெக்டா ஒர்க் ஆயிரணும், ஏன்னா நான் ஜிபே தான் பண்ணுவேன். ஜிபே வந்து நெட்டு கரெக்டா வேலை செஞ்சிடணும், சம்டைம்ஸ் நெட்டு வேற வேலை செய்யாது. ஜிபே கரெக்டா சென்ட் பண்ணி கிருஷ்ணா. எல்லாத்துக்கும் நீ கிருஷ்ணா கூப்பிடுறியா இல்லையா? ஆமா கூப்பிடுறேன். சமைக்கும் போது கூப்பிடுறியா இல்லையா? கூப்பிடுறேன். ஆ பிரேம பக்தி உனக்கு கொடுத்துருக்கேன்ல? ஆமா கொடுத்துருக்கேன். ஆ அப்போ ஓகே, அப்ப கிருஷ்ணா எல்லாத்தையும் பார்த்து பாரு, கவலைப்படாத அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துச்சு. அப்பதான் எனக்கு நிம்மதியாச்சு. இதுல ரெண்டு விஷயம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒண்ணு, பிரேம பக்தியில இருக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தப்பிக்க முடியும். ஏன்னா அவங்களுடைய எண்ணம் நம்மள பாதிக்காது. எப்படி நான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, அவங்க எண்ணத்தை விட நம்ம எண்ணம் இங்க வேற லெவல்ல இருக்கே. ஏன்னா பிரேம பக்தின்றது மெடிடேஷன் டைம்ல மட்டும் வர்றது கிடையாது. பிரேம பக்தின்றது எந்நேரமும் அவங்க மேல ஆசை இருக்கிறது, இறைவன் மேல. இப்போ சராசரி மனுஷங்களுக்கு எந்நேரமும் ஏதாவது ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். அப்பா மேலையும் குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா மேல இருக்கலாம், பெரியவங்களுக்கு லவ்வர் மேல இருக்கும். கரெக்ட் தானே? அந்த எப்படி சொல்ற, ஒருத்தவங்க நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க எந்நேரமும். அந்த பக்தி, அந்த ஃபீலிங்ஸ் நம்மளுக்கு இறைவன் மேல இருக்கிறதுக்கு பேர் தான் பிரேம பக்தி. அப்போ பிரேம பக்தியில இருக்கிறவங்க எந்நேரமும் கடவுளுடைய கடவுளுடைய இருப்பாங்கல்ல. அவங்க நினைச்சுக்கிட்டு அவங்களுடைய வெளில போறது, அவங்க கிட்டே பேசுறது, அவங்க கூட சண்டை போடுறது, அவங்க கூட சிரிக்கிறது, ஒரு பைத்தியக்காரத்தனமான அந்த பக்தி நிலையில இருக்கும்போது நம்மளுடைய எண்ணம் அவங்க எண்ணத்துக்கு அவங்க வேணா மாறலாமே தவிர்த்து அவங்க எண்ணத்தால நம்ம வாரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி பார்க்க போனா என்னுடைய பிரேம பக்திக்கு எனக்கு என் வீட்லயே அவ்வளவு தடை இருக்கு. ஆனா இது வரைக்கும் என்னுடைய பிரேம பக்தி குறைந்ததாக இல்லையே. அம்மாவோட அம்மா போட்ட பிச்சையில சொல்றேன், அம்மா போட்ட பிச்சையில என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே உலக வாழ்க்கையில ஊறி போனவங்க. அப்போ என் வீட்டுல இருக்கிறவங்களே சரி, என் ஹஸ்பண்டே சரி, உலக வாழ்க்கையில ஊறி போனவங்க. ஆனா என்னுடைய எண்ணம் வந்து அம்மா விட்டு மாறவே இல்லையே. அப்போ அந்த பிரேம பக்தி ஹைலைட்டா இருக்கா. அப்ப அம்மா உள்ள மெசேஜ் கொடுத்துட்டாங்க, கவலைப்படாத, பிரேம பக்தியில தானே இருக்க, அதை வளர்த்து அதை வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அதிகரி, நீ முயற்சி மட்டும் பண்ண, மத்தத அம்மா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால அதுல நம்ம தப்பிச்சிட்டோம். இதுல இன்னொரு விஷயம் நம்ம என்ன பாயிண்ட் அவுட் பண்ண வேண்டியது அப்படின்னா, அம்மா சொல்றாங்க பாருங்க, ஒருத்தன் காய்கறி எடுக்கும் போது டீ போடும் போதெல்லாம் இதுல சர்க்கரையை கொஞ்சம் கம்மி பண்ணிடலாமா, இதுல என்ன பண்ண லாபம் கிடைக்கும் திங்க் பண்றானா, அப்ப அதை பண்ண கூடாதுன்னு தானே சொல்றாங்க. அப்ப அதை நம்ம நோட் the point. நான் நினைச்சுக்கிட்டேன், ஓ இது நம்ம அம்மா நோட் பண்ண சொல்றாங்க. அப்போ ஒருத்தன் வேலை செய்யும் போது இறைவனை நினைச்சு இறைவனை இறைவனுக்கு நம்ம சேவை செய்யறதா நினைச்சு செய்யும் போதுதான் அங்க தூய்மை வருது. லாபத்தை பாருங்க, அம்மா சொல் லாபத்தை நினைக்கிறான், அவன் உலகத்துக்குள்ள முழுகுறான். அப்புறம் நினைச்சுக்கிட்டேன், அப்ப நம்ம வந்து ஒரு இப்ப இப்ப கூட பாருங்க, இப்ப அமாவாசை கிளாஸ் போட்டோம், நான் நினைச்சுக்கிட்டேன் அமாவாசை கிளாஸ் போடும்போது கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஆஹ் இறைவனை வந்து நம்ம அள்ளி கொடுக்கணும், இறைவனை பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணணுன்றதுல கவனம் இருக்கணும். எத்தனை பேர் ஜாயின் பண்ணிருக்காங்க, எவ்வளவு வருமானம் வந்துச்சுன்னு யோசிச்சிடக்கூடாது. அப்ப நம்ம செய்யற ஒவ்வொரு வேலையிலையும் அம்மா பாருங்க கவனம் லாபத்துக்கு போயிடக்கூடாதுன்னு நம்மளுக்கு சொல்லி தராங்க பாருங்க. இந்த பாயிண்ட் நம்ம நோட் பண்ணணும்.
ஓகேவா? இந்த மாசம் எவ்வளவு, இப்ப நீங்க வேலைக்கு போயிருங்க, இந்த மாசம் எவ்வளவு சம்பளம் வரும், இந்த சம்பளத்தை வச்சு நம்ம இந்த மாசம் எவ்வளவு ஓட்டணும், அதெல்லாம் யோசிக்காம இந்த வேலையை கடவுள் எனக்கு கொடுத்திருக்காரு, இந்த வேலையின் மூலமாக நான் உலகத்திற்கு சேவை செய்கிறேன் அப்படின்னு நீங்க உண்மைதானே? இப்போ ஒரு ஐடி கம்பெனில வேலை செய்யறவங்க என்ன பண்றீங்க? நீங்க ஐடில ஒர்க் பண்றதுனால தான் இன்னைக்கு நான் போடுற இந்த வாய்ஸ் வந்து உங்க யூடியூப்ல வந்து சேருது. அப்ப ஐடி கம்பெனிக்காரன் நமக்கு தான் வேலை செய்யறான், அது ஒரு சமூக சேவை தானே. சோ நம்மளுடைய நினைப்பை மாத்திக்க வேண்டியதுதான். ஓகேவா? டீச்சரா இருந்தாலும் சமூக சேவை தான், ஒரு நர்ஸா இருந்தாலும் சமூக சேவை தான். நீங்க எந்த வேலை பார்த்தாலும் சரி, அது டெய்லரிங்கா இருந்தாலும் சரி, நீங்க நீங்க செய்யற இந்த வேலை மக்களுக்கு தானே போய் சேருது. நிறைய பேர் சொல்லுவாங்க எவனுக்கும் நான் உழைக்கிறேன். அது வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்மளுக்குன்னு தொழில் அமைஞ்சா சந்தோஷம், அமையல இதுதான் கடவுள் கொடுத்திருக்காரு அப்படின்னா அதுல இருக்க பாசிட்டிவ் பாருங்க. நம்ம பண்ற ஒவ்வொரு வேலையும் மக்களுக்கு தானே போய் சேருது. ஒரு துணி துணியை சேல் பண்ணா கூட மக்களுக்கு தானே போய் சேருது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இறைவனுக்கான சேவைன்னு நினைச்சிட்டு நம்ம செய்யணுமா? அப்ப லாபத்தை எதிர்பார்த்து நம்ம செஞ்சிடக்கூடாது. சுயநலம், சுயநலமா நீ ஒரு வேலையை செஞ்சிராதேன்னு அம்மா இதுல சொல்றாங்க பாரு. அப்போ நான் நம்ம இதுல ஒரு ரெண்டு பாயிண்ட் எடுத்துக்கணும். நம்பர் ஒன், சுயநலமாக எதையும் செய்யக்கூடாது, இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யற அளவுல மனசை வச்சுக்கிட்டு செய்யணும். நம்பர் டூ, பிரேம பக்தியில இருக்கும்போது இந்த உலகம் என்னும் பெரும் கடல்ல தான் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய அலை அடிச்சாலும் பிரேம பக்தி இருக்கிறதுனால நம்ம முழுக மாட்டோம். அப்ப ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோமா? சரி, இப்ப என்ன பண்றாங்க, அம்மாவும் பிரம்மச்சாரிகளும் வேன்ல ஏறிட்டாங்க. சோ அந்த வேன் எங்க வந்து நிக்குது அப்படின்னா கடற்கரையில இப்ப புதுசா ரோடு போட்டிருக்காங்களாம், அந்த இடத்துல வந்து நின்னுடுச்சாம். சோ என்ன பண்றாங்களா, எல்லாரும் ஆஹ் நம்ம சமைக்கிறதுக்கான பாத்திரம் காய்கறி எல்லாத்தையும் எடுத்துட்டு வேன்ல ஏறுறாங்களாம். அம்மா கையில ஒரு பெரிய பாத்திரம் இருக்காம். அதை பார்த்த பக்தர்கள் என்ன பண்றாங்களா, அம்மா எங்க கிட்ட கொடுங்கம்மா, நாங்க எடுத்துக்கிறோமா நாங்க எடுத்துக்கிறோமான்னு சொன்னாங்களாம். அம்மா கொடுக்கவே இல்லையா. அப்ப அம்மா என்ன சொல்றாங்களாம், சின்ன வயசுல இவ்ளோ பெரிய பாத்திரத்துல நான் தண்ணியோட தலையில தூக்கில எனக்கு பழக்கம், அம்மா நிறைய வேலை செஞ்சிருக்கேன், அதனால எனக்கு இது ஒரு கஷ்டம் கிடையாது, நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நடந்தாங்களாம். அது மட்டும் இல்லாம சும்மா விளையாட்டுக்கு என்ன சொல்றாங்களாம், ஆஹ் இது எந்த, நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நான் தான் வச்சுப்பேன் குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணாங்களாம். அப்புறம் வேன்ல ஏறி உட்கார்ந்த உடனே ஒரு இருபது பேர் வேன்ல ஏறிட்டாங்களாம். அப்போ அம்மா வந்து இப்ப வந்து அம்மாவுடைய பொறுப்பு வந்து ஒரு குடும்ப தலைவி மாதிரி மாறிடுச்சு. அம்மா அப்படி பிஹேவ் பண்றாங்களாம். ஏறின உடனே எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்களாம். காயத்ரி என்ன சொல்றாங்கன்னா, அம்மா எல்லாமே எடுத்துக்கிட்டோம்னு சொல்றாங்களாம். அப்ப என்ன பண்றாங்க, அம்மா எல்லாரையும் செக் பண்ணிட்டு உட்கார்றாங்க. உட்கார்ந்துட்டு அந்த ரோடு கடற்கரை ஓரத்துலதான் அந்த வேன் போயிட்டு இருக்கு. ஆமா, நம்ம நம்ம ஆசிரமம் போனா பாக்கலாம், சூப்பரா தெரியும் கடல்லாம். அப்ப அம்மா அதை ரசிச்சுக்கிட்டே ஒரு சின்ன குழந்தை மாதிரி அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அம்மா சொல்றாங்களா, இந்த இடத்துல நான் சின்ன வயசுல இப்படி இருந்தேன், இந்த இடம் இப்படி இருந்துச்சு, நான் சின்ன வயசுல இந்த இடத்துல நடந்திருக்கேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்களாம். அப்படி குழந்தை மாதிரி பேசிட்டு இருந்த அம்மா திடீர்னு அமைதி நிலைக்கு போய் கடல் ஆழமா அப்படியே உத்து கவனிச்சு ஒரு பாடல் பாட ஆரம்பிச்சுட்டாங்களாம். அந்த பாடல் பாடும்போது அம்மாவுடைய கண்கள்ல அப்படி ஒரு நீரா. சோ அம்மா கூட சேர்ந்து பாடணும்னு யாருக்குமே தோணலையா. ஏன்னா அம்மா அப்படி ஒரு தெய்வீக நிலையில பாடும்போது நான் சேர்ந்து பாடினா அது மேட்ச் ஆகாதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அப்போ ஒரு பிரம்மச்சாரி என்ன பண்றாரு, பாலு அப்படின்றவருடைய காதுல போய் சொல்றாராம், அம்மா பாரு புரிஞ்சிக்கவே முடியல, இவ்வளவு நேரம் குழந்தை மாதிரி சிரிச்சு பேசிட்டு வந்தாங்க, திடீர்னு அம்மாவுடைய நிலையில எவ்வளவு மாற்றம் பாரு அப்படின்னு பிரமிச்சு போய் எல்லாரும் பார்த்தாங்களாம். இப்ப அந்த பாடல் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சுந்தரி நீ வருவாய், புரந்தரி நீ வருவாய், சங்கரி நீ வருவாய், நிரந்தரமானவளே நீ வருவாய், கந்தனின் தங்கைக்கு இடபாகமாய் நீ தெய்வீக ஒளி சிந்தும் காமாட்சி நீ, சொந்தம் என்று எண்ணுவோருக்கு வந்து நீ, என் சிந்தைக்கு ஊக்கம் தர நின்றிடும் அம்மா, ஒன்றாய் பலவாய் அரூபமாய் நின்றுலகை ஆளும் பிரம்ம ஜோதி நீயே, நன்றாக என் உள்ளம் நீ அறியவில்லையோ, நான் சொன்னாலும் முன்னாலும் வருவதில்லையோ. சோ அம்மா ஏங்கி ஏங்கி தேவியை நினைச்சு பாடுறாங்க. இப்ப என்ன ஆகுது, இந்த பாட்டெல்லாம் பாடி முடிச்சோடனே ஒரு பிரம்மச்சாரி என்ன பண்றாரா, ஒரு பழமொழி சொல்றாரு. அவர் யார் அப்படின்னா கல்லூரி படிப்பை படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பிரம்மச்சாரி படிச்சுட்டு இருக்காராம். அப்போ அவர் என்ன பண்றாரா, ஒரு பழமொழி சொல்றாராம். என்னன்னா, eleven boys makes a football team அப்படின்னு சொல்றாராம். இத சொல்லி முடிச்சதும் அம்மா அதை சொல்லி திருத்துறாங்களாம். பாருங்க, நீ சொன்னது தவறு மகனே, அது அப்படி சொல்லக்கூடாது, பாய்ஸ் மேக்ஸ் என்பது தவறு, பாய்ஸ் மேக் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆங்கிலத்தில் பாய் என்ற சொல்லின் பன்மையோடு சேர்ந்து சொல்லும் பொழுது எஸ் என்ற எழுத்தை சேர்த்து சொல்வது இலக்கணப்படி தவறு. அம்மாவின் இந்த பேச்சை கேட்டதும் பிரம்மச்சாரியும் மற்ற பக்தர்களும் வியந்தனர். ஒருவருக்கு ஒருவர் பார்த்துக்கிட்டாங்களாம். அம்மா நாலாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காங்க, அதுவும் அம்மாக்கு இங்கிலீஷ்லாம் பெருசா தெரியாது அப்படிதானே. அம்மா அம்மாவுடைய வரலாறு அப்படிதான் இருக்கு இல்லையா, அம்மா படிச்சது கம்மி அப்படின்னு தான் இருக்கு இல்லையா. ஆனா அம்மா கடவுள், கடவுள்ன்றதுன்னா உங்களுக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும். பாருங்க, சில சமயங்கள்ல அம்மா வந்து தன்னுடைய சுயரூபத்தை காட்டிடுவாங்க. எப்படி காட்டுறாங்க பாருங்க, சுயரூபத்தை காட்டிடுவாங்க. இப்ப நேத்து கூட நம்ம பார்த்தோம், இந்த காளிக்கா பாய் போடுற அப்படின்னு கேட்டுட்டாங்க பாருங்க. தன்னுடைய சுயரூபத்தை அம்மா காட்டுவாங்க. ஆனா மேக்சிமம் காட்டவே மாட்டாங்க, சாதாரண மனுஷன் மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. யார்கிட்ட காட்டுவாங்க அப்படின்னா, அம்மாவை யாரு காளியாவே நினைக்கிறாங்களோ, அம்மாவை யாரு வந்து தெய்வமா நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட ஆப்வியஸா அம்மா காட்டுவாங்க. ஆனா மனுஷங்களா நினைக்கிறவங்க கிட்ட நம்பிக்கை இல்லாதவங்க கிட்டயோ மனுஷனா நினைக்கிறவங்க கிட்டயோ அம்மா அதெல்லாம் காட்டவே மாட்டாங்க. பாருங்க, எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்களாம், அம்மா எவ்வளவு அழகா இங்கிலீஷ்ல சொல்லித்தராங்க பாருங்க, ஐயோ என் தங்க லட்டு, அது கேட்டோன்னே எனக்கு அவ்வளவு சந்தோஷமாயிடுச்சு. பாருங்க, இதை சொல்லி முடிச்ச உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல நடந்த சம்பவத்தை ஒருத்தவங்க ஷேர் பண்றாங்க பாருங்க. இப்ப இப்ப இந்த வேன்ல போற சம்பவம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நடக்குது. ஸோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை சொல்றாங்க பாருங்க. வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வந்திருந்தார். அவர் பேர் வந்து ரால் ரால் எம் டிக்ஷன். ஓகேவா? ஸோ இவர் என்ன பண்றாரு, அவருக்கு வந்து ஆங்கிலம் தான் தெரியுது. அப்ப அவர் என்ன பண்றாரு, amma கிட்ட வந்து ஆங்கிலம் ஏன்னா அவருக்கு வந்து ஆங்கிலம் தான் தெரியும் இல்லையா? ஸோ அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, amma கிட்ட வந்து நம்ம போகும்போது கூட யாராவது மலையாளம் ஆங்கிலம் தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அப்ப அம்மாக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் அவர் போயிருக்காரு போல் இருக்கு. ஆனா அங்க போய் பார்த்தா யாருமே அங்க இல்லையா, amma மட்டும்தான் இருக்காங்களாம். அப்ப அவர் என்ன பண்ணிருக்காரு, மனசுல வந்துட்டு amma காலி தானே, நான் amma கிட்ட ஆங்கிலத்திலேயே பேசுறேன்னு மனசை வந்து ஒருநிலைப்படுத்திட்டு அவருடைய பக்தியில வந்து amma கிட்ட ஆங்கிலம் பேச amma அவருக்கு ஆங்கிலத்திலேயே ரிப்ளை பண்ணாங்களாம். ஓகேவா? அப்போ அவர் என்ன பண்றாரு, வெளியே வந்து ஒரு பிரம்மச்சாரி கிட்ட வந்து கேட்கிறாரு, நீங்க தானே சொன்னீங்க amma நாலாவது தான் படிச்சிருக்காங்க அப்படின்னா, amma ஆனா என்கிட்ட ஆங்கிலத்துல பேசினாங்கன்னு ஆச்சரியமா சொன்னாராம். அப்ப amma கிட்ட போய் கேட்கும்போது amma சொன்னாங்களாம், அது அவருடைய பக்திக்கான பரிசு. அவரு அந்த அளவுக்கு நம்புறாரு, amma வந்து amma கிட்ட பேசினா எனக்கு பதில் கிடைக்கும், அம்மாக்கு தான் எல்லாமே தெரியுமே அவர் நம்பினதுனால அந்த வெளிப்பாடு தானே நான் காட்ட முடியும். amma சொல்றாங்க பாருங்க, அம்மாக்கு தெரியாத நீ முடிவு பண்ணிட்ட அப்படின்னா amma தெரியாத மாதிரி தான் நடந்துப்பேன். ஆனா அம்மாக்கு எல்லாம் தெரியும்ன்ற நம்பிக்கையோட அவங்க வந்து பேசும்போது அந்த நம்பிக்கைக்கான பலன் கிடைக்குது அப்படின்னு amma சொல்றாங்க பாருங்க. இப்போ அழகான அந்த கடற்கரை சாலையில் வேன் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு amma உரத்த குரலில், எனக்கு தேநீர் குடிக்கணும் போல இருக்கு, எனக்கு கொஞ்சம் டீ குடிக்கணும் போல இருக்கு, வண்டியை ஓரமா நிறுத்துறீங்களா அப்படின்னு ஒரு சின்ன குழந்தை மாதிரி கேட்டாங்களாம். அம்மாக்கு குடிக்கணும் போல இருந்திருக்காது, அங்க இருக்கிற பக்தர்களுக்கு யாருக்காவது பசி எடுத்திருக்கும், அதனால amma அப்படி கே சொல்லியிருப்பாங்க. இதான் உண்மை. ஓகே, அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, நிறுத்திட்டு பார்த்தா டீ கடையில நிறுத்துறாங்களாம் எல்லாரும் டீ குடிக்கிறதுக்கு. அம்மா அம்மா சொல்றாங்களாம், யாருக்கெல்லாம் டீ குடிக்கணுமோ வந்து இறங்குங்கன்றாங்களாம். உடனே அங்க நிறைய பக்தர்கள், இல்லற பக்தர்கள் இருப்பாங்களா, அவங்களும் பிரம்மச்சாரிகளும் இறங்குறாங்களாம். இறங்கின உடனே இப்ப எல்லாருக்கும் ஒரு டவுட் வருமே, எல்லாரும் டீ குடிச்சாங்களாம். அம்மாக்கு இருக்க தண்ணி வேணுமா கேட்கும்போது இல்ல இல்ல எனக்கு டீ மட்டும் போடுன்னு சொல்லிட்டு அம்மாவும் டீ குடிச்சாங்க. இப்ப எல்லாருக்கும் ஒரு டவுட் வருமே, இவ்வளவு நேரம் என்ன சொன்னீங்க, டீ கடைக்கு போகக்கூடாது, நம்மளே சமைச்சு சாப்பிடணும், இவ்வளவு எல்லாம் போட்டுட்டு இப்படின்னா திடீர்னு டீ கடையில போய் நிறுத்துறீங்க வண்டியை, அப்படிதான் நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும். அம்மாவே அந்த டீ கடையில நிறுத்துறாங்க அப்படின்னா அந்த டீ போடுறவர் எவ்வளவு பெரிய பக்தரா இருப்பாரு, அந்த டீ கடைக்கு அம்மா போறது அவங்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். நம்மளாம் வந்து அம்மா நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்களான்னு கியூல நிக்கிறோமே, அந்த டீ கடைக்கு அம்மாவே இறங்கியிருக்காங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பக்தியில அந்த டீ கடை டீ கடைக்காரர் இருந்தாரு அப்படின்னா இந்த சம்பவம் நடந்திருக்கும். சோ நம்ம வந்து கெஸ் பண்ணிட்டு, அதான் சொன்னலையே, இதுதான் நல்லது இதுதான் கெட்டதெல்லாம் கெஸ் பண்ண முடியாது. இப்ப இவ்வளவு நேரம் டீ கடையை பத்தி பேசினவங்க டீ கடையில இந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு பேசுறவங்க திடீர்னு டீ கடையில இறங்கியிருக்காங்கன்னா உடனே நம்மளுக்கு குழம்பிடக்கூடாது, யோசிக்கணும். அப்ப அவர் எவ்வளவு பெரிய பக்தரா இருந்திருப்பார், ஏன்னா அம்மா இவ்வளவு நாள் அதானே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ அதுதான். அப்போ நம்ம நம்மளும் வந்துட்டு பக்தியில சிறந்துட்டோம் அப்படின்னா எதுவுமே தவறு கிடையாது. பக்தி தான் முக்கியம். இப்ப எனக்கு தெரிஞ்சு சுத்தி வளைச்சு அம்மா எங்க வராங்க அப்படின்னா பக்தி பண்ணு, எதுவுமே தப்பு கிடையாதுன்றாங்க. பக்தி பண்ணிட்டே இருக்கணும். கடவுளே கடவுளே கதின்னு சரணாகதியில அம்மாவே மீன் பாருங்க, அம்மா பசியில தவத்துல இருக்கும்போது திடீர்னு கடல்ல இருந்து ஒரு மீன் ஜம்ப் பண்ணி அம்மா மடியில விழுமா, அதை எடுத்து சாப்பிட்டுருவாங்களாம். ஏன்னா கடவுள் நம்மளுக்கு கொடுத்ததுன்னு. அதான் சரணாகதி. சரணாகதினா எதுவுமே தப்பு இது கரெக்டா அதெல்லாம் தாண்டி எது நடந்தாலும் இறைவன் எனக்கு கொடுத்துருக்க. ஒரு அறையே விட்டாலும் இறைவா எனக்கு பிரசாதம் கொடுத்துட்டீங்களா அப்படிதான் தோணுமா. அதுதான் சரணாகதி மனப்பான்மை. ஸோ அந்த மனப்பான்மையை தான் நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்றத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ அனைவரும் மூன்று மணி அளவுல அந்த கன்வாசிரமத்தை அடையிறாங்க. அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சுவாரஸ்யமா நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, ஓம் அமிர்தீஸ்வரி நம, ஓம் நம சிவாயா.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே, மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான். புகழும் பதவியும் எல்லாம் கனவு போல மறைந்து போகும். மாறாதது ஒன்று மட்டும் ஜகதம்பிகை. பந்த பாசமாயையில் மூழ்கி போகங்களை தேடி நீயும் தேவியின் திருநாமத்தை மறந்திடாதே. காளி மாதாவின் திருநாமம் தூய்மையான உள்ளத்தோடு ஆனந்தமாய் பாடி பாடி நடனமாடுவோம். ஆ, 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 ஆ.